அப்பா வந்து 2 வருஷத்துக்கு முன்னே வந்து இவரை சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நமது என்னுடைய நண்பர் இளமுருகன் புதுக்கோட்டைக்காரர், அவரோட மூலமாக ஐயாவை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்பா என்னுடைய பாடெல்லாம் கேட்டு ராஜா சார்கிட்ட உங்களை கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி நேராக கூட்டிட்டு போய் அவர்கிட்ட உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடம், ஏன்னா அவர்கிட்ட பேசுறதே பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ ஒர்க் அவருக்கு. காலையில பார்த்தீங்கன்னா காலையில 7 மணிக்கு வந்துடுவார் ஸ்டுடியோவுக்கு. நைட் எவ்வளோ நேரத்துக்கு வர சொல்ல முடியும், அவ்வளோ கஷ்டப்படுறாரு இப்பவுமே ராஜா சார். அந்த டைம்ல வந்து 10 நிமிஷம் ஒதுக்கி ஐயா என்னை கூப்பிட்டு போய் அவர்கிட்ட பேச வச்சு அவருக்கு ஒரு நான் டிராயிங் பண்ணி கொடுத்தேன். ஆயில் பெயிண்டிங்ல பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி அவருடைய படத்தை வரைஞ்சி கொடுத்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதே மாதிரி தம்பி வந்து மலேசியா வாசன் மாதிரி நல்லா பாடுவாரு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாரு. அவரும் கண்டிப்பா ஒரு மேடையில் உன்னை பாட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக இந்த மேடையில் நான் சொல்லிக்கிறேன், அவரு வாய்ப்பு தராரா இல்லையா, ஆனா அந்த மனசு வந்து நீங்க கூட்டு போய் என்னை அறிமுகப்படுத்தி வச்சு பார்த்தீங்களா, இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.